இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது திமுகவில் இருக்கும் ஆதி திராவிடர் மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் கிடைசாதி மக்களுக்கும் இருக்கும் எனது இது அண்ணன் தம்பி பங்காளி அனைவருக்கும் சூடு சொரணை வெக்கம் மானம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி மேடை போட்டு கேட்கறதாக தான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். என்னைக்கு திமுகவில் இது அனைவரும் சமம்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறது தான் திமுகவுடைய நிலைப்பாடு. திமுகவுடைய கடந்த அரசுல வந்து பள்ளி கல்வித்துறையில ஆதி திராவிட இன மக்களுக்காக இருக்கக்கூடிய இது ஆதி திராவிட நிதியை வந்து அது அனைத்து மக்களுக்கும் ஒதுக்கிட்டாங்க. அதே மாதிரி இதுல திட்டக்குடி தொகுதியில இது ஆதி திராவிடர்ல திமுகவுல யாருமே இல்ல, ஒரே ஒரு குடும்பம் தான். அவரு தான் 1980ல வந்து ஒன்றிய கவுன்சிலரு, அதுக்கப்புறம் ஒன்றிய சேர்மனு, அதுக்கப்புறம் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் மந்திரி, அதுக்கப்புறம் எம்பி எல்லாமே. இப்ப அவருக்கு அப்புறமா இது அவங்க புள்ளைய வந்து வளர்த்துட்டு இருக்காரு. ஏன்னா திமுகவுல திட்டக்குடி தொகுதியில இது ஆதி திராவிட மக்கள் வந்து யாரும் இல்லைன்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரே குடும்பம் தான் காலங்காலமா இருக்கு. திமுகவுல எப்படி வந்து ஒரு குடும்பம் வந்து எல்லாத்துக்கும் வந்து ராஜாவா இருக்காங்களோ அதே மாதிரி இந்த கடலூர் மேற்கு மாவட்டத்துக்கு இது ஆதிதிராவிட மக்கள்ல வந்து திமுக யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குடும்பம் தான் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தோட நோக்கமே என்னன்னா, பல்லாவரம் எம்எல்ஏ, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, கருணாநிதினு பேர் வச்சிருந்தாலே கேடு கெட்டவன், அது அயோக்கியம் தான் எல்லாரும் இருப்பாங்கன்னுட்டு. கருணாநிதியோட மகனும் மருமகளும் சேர்ந்து ஒரு பட்டியலின பெண், 17 வயது கூட நிரம்பாத ரேகா என்கின்ற பட்டியலின பெண்ணை வேலைக்கு வைத்து பல இன்னல்கள் செய்து பல கொடுமைகளை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பெண்ணுக்கு சரியான நீதி வழங்க கோரிதான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த மக்கள் எல்லாம் வந்து நல்லா சிந்திச்சு பார்க்கணும். அதே மாதிரி இங்க நிறைய பேர் திமுக இருக்க கூட்டணி கட்சியெல்லாம் தோழமை சுட்டுதல் செய்வாங்க. இந்த பட்டியலின பெண் இந்த ரேகாவுக்காக எந்த ஒரு தலைவரும் தோழமை சுட்டுதல் செய்கிறவர், முக்கியமாக தோழமை சுட்டுதல் செய்பவர் ஒரு தோழமை சுட்டுதலையும் செய்யாமல் வஞ்சிக்கிறார்கள். ஒருதலை பட்சமாக செயல்படும் திமுக கட்சியையும் திமுக கூட்டணி கட்சியையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகவும் கடுமையாக கண்டிக்கின்றோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கடலூர் மேற்கு மாவட்ட கழகத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.